அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. நமது முகம் அதை படைத்து அதில் கண், காது, மூக்கு, வாய் ஆகியவற்றின் துவாரங்களை செவ்வைப்படுத்தி அழகுபடுத்திய இறைவனுக்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அவனே தன் நாடியோரை கண்ணியப்படுத்துகின்றான், தான் நாடியோரை நேர்வழியில். இன்றைய தினம் அவ்வாறு நேர்வழியில் செலுத்தப்பட்ட இறைவனின் அருளால் நேர்வழியை அடைந்த ஒரு சகோதரியை பற்றி நாம் காணவிருக்கின்றோம். அவர்களின் முன்னாள் பெயர் விஜயலட்சுமி. தற்போது அல்லாஹ்வின் அருளால் ஃபாத்திமாவாக இஸ்லாமிய மார்க்கத்திற்கு திரும்பியுள்ளார்கள். அவர்கள் தன்னை பற்றி தற்போது சுய அறிமுகம் செய்து கொள்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் ஃபாத்திமா. இதற்கு முன்பு என்னுடைய பெயர் விஜயலட்சுமி. நான் ஒரு பிராமின் குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. எனக்கு தம்பி மட்டும், நானும் தம்பி, அம்மா அப்பா எல்லாரும் இருந்தோம். இப்பொழுது நான் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வந்து திருமணம் செய்து கொண்டேன். என்னுடைய கணவர் முகமது இஸ்மாயில், அவரும் இஸ்லாத்துக்கு வந்தவர். எனக்கு அபுபக்கர் சித்திக்னு ஒரு குழந்தையும்.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்க என்ன படிப்பு படிச்சிருக்கீங்க?
நார்மலான படிப்பு பொறுத்த வரைக்கும் நான் 10th படிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வந்தப்புறம் இறைவனை பற்றிய அறிவிற்காக அல்லாஹும் முகமது நபியும் சொன்ன விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக ஆலிமா கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க எவ்வாறு அறிந்துகிட்டீங்க? எவ்வாறு இஸ்லாமிய மார்க்கத்துல நீங்க இணைந்தீர்கள்?
என்னுடைய நண்பர்கள் மூலியமா தான். என்னுடைய நண்பர்கள் மூலியமானா அவங்க வந்து இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக குரானை தொடக்கூடாது, நாங்கெல்லாம் புனிதமானது அந்த குரான், அதை நீங்க வந்து தொடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த இஸ்லாத்துல என்ன தவறு இருக்கோ அதை தெரிந்து நம்ம அவங்கள அவமானப்படுத்தணுன்ற எண்ணத்துல தான் நான் வந்து இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கணும்னு குரானை படிக்க ஆரம்பிச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு அந்த மார்க்கத்தையே நேர்வழியா கொடுத்துட்டான்.
இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கை நெறியா ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் என்ன?
இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து நான் வந்து 10th படிச்சுட்டு இருக்கும்போது கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அவங்க தொடர்றதை பார்த்து அவங்க தொடர்றதெல்லாம் ரொம்ப பிடிச்சி அந்த குரானை பற்றி நான் அவங்க கிட்ட கேட்டேன். அது என்ன, அதை நான் பார்க்கலாமான்னு கேட்டேன். அவங்க வந்து அதுக்கு இது வந்து தூய்மையானது, இதை வந்து நீங்கெல்லாம் தொடக்கூடாது, இதை நாங்கள் மட்டும்தான் படிக்கிற வேதம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு அது ரொம்ப இன்சல்ட்டாகவும் ரொம்ப அசிங்கமாகவும் இருந்துச்சு. இதை பற்றிய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சு இவங்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து எதிரித்தனம் செய்யணுன்றதுக்காக குரானை படிக்க ஆரம்பித்தேன். குரானுடைய அந்த தினத்தந்தியில வர பேப்பர்ல அந்த குரானுடைய வசனங்களை சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் வின் டிவியில தௌஹீத் ஜமாத் நிகழ்ச்சியை பார்த்தேன்.
அதுல முகமது ஷிப்லி அவர்கள்கிட்ட நான் பேசி அவர்கள் வந்து எனக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலியமா நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். இஸ்லாத்துக்கு வந்து கலிமா சொன்னேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய மார்க்கம் உங்கள் மீது திணிக்கப்பட்டதா இல்ல நீங்களாவே அதை விரும்பி ஏத்துக்கிட்டீங்களா?
இஸ்லாமிய மார்க்கம் வந்து என் மீது திணிக்கப்படவில்லை. அதோடைய தவறுகளை ஆராய்வதற்காக குரானை வந்து நம்ம கத்துக்கிட்டு தான் அதை தெரிஞ்சுக்கணும்னு நானா தான் குரானை படித்தேன். அதன் விருப்பம் காரணமா நானா தான் வின் டிவியில முகமது ஷிப்லி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நான் அவர்களை வந்து நானே கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், நானே படிக்கணும்ன்ற என்னோட இன்ட்ரெஸ்டின் காரணமா தான் நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேனே தவிர யாரும் இஸ்லாத்தை என் மீது திணிக்கல.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்க முஸ்லிம்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள், அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள்னு அல்லாஹ் சொல்றான். நான் இஸ்லாத்துக்கு வந்தப்புறம் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள்ட்ட நான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டதுல அவங்க வந்து நான் தொழுவலனாலும் அல்லாஹ்வை அஞ்சுறேன், நான் நோன்பு வைக்கலனாலும் அல்லாஹ்வை அஞ்சுறேன், நான் தர்காவுக்கு போறதும் அல்லாஹ் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து நெருங்கிறதுக்காக தான் போறேன் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றாங்க. அது வந்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். குரானையும் ஹதீஸையும் அது இரண்டை கொண்டுதான் நம்ம அல்லாஹ்வை நம்ப வேணும். அதனால தயவு செய்து முஸ்லீம் சகோதரர்களே, நீங்க வந்து குரானை தமிழ்ல படிச்சு குரானுடைய விஷயங்களை தெரிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏத்துக்கணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம தான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்கோம். நமக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யாரும் சொல்லக்கூடிய நிலையில நம்ம இருக்கக்கூடாது. நம்ம இந்த தாவா பணியில அதிக அதிகமான முறையில முஸ்லிம்கள் ஈடுபடணும். அதிக அதிகமான முறையில மற்ற மக்களுக்கு தாவாவை பற்றி நம்ம எடுத்து சொல்லணும். அதன் மூலியமா அதிகமான பேர் இஸ்லாத்துக்கு வரணும். நம்மளே வந்து தாவா பணியில ஈடுபடலை, நம்மளே வந்து சொல்லணும்னா மறுமை நாள்ல அல்லாஹ் வந்து சொல்றான், உங்கள் நபிஸ்லா இஸ்லாம் சொல்றாங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்க எழுத்த வீட்டுக்காரங்க அவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வராத்துக்கு ஏன் அல்லாஹ் விசாரிப்பான். அவங்க வந்து யா அல்லாஹ் எங்க வீட்டு பக்கத்துல இவங்க இருந்தாங்க, இவங்க எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அதனால அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க வந்து தாவாவை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கோங்க, தாவா பணிகளை அதிகமா செய்யுங்க. அல்லாஹ் அதன் மூலியம் உங்களுக்கு அதிகமான பரக்கத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அதிகம் அதிகம் தாவா பணிகள்ல வந்து ஈடுபட்டு அல்லாஹ்வின் பாதையில மக்களை வந்து அழைப்போம். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை என்ன?
ஆதமுடைய பிள்ளைகளான என்னுடைய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னா, மரணம் வரும் முன் நம்மளுடைய இறைவன் யார் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும். நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் தேடி பிடிச்சி செலக்ட் பண்ணி இதுதான் நமக்கு கரெக்டு, இதுதான் நமக்கு கரெக்டுன்னு நம்ம எடுக்கிறோம். ஆனா நம்ம மரணிச்ச பிறகு நம்ம வாழ போற இடம் எது, அது சொர்க்கமா நரகமா, அதற்கு நம்ம வேண்டக்கூடிய கடவுள் உண்மையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க உங்களுடைய வேதங்களையும் படிங்க, நீங்க பகவத்கீதையும் படிங்க, பைபிளையும் படிங்க, அதோட சேர்த்து அல்லாஹ்வுடைய வேதமான குரானையும் படிங்க. உங்களுடைய சிந்தனை, உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை வைத்து நீங்கள் அதை சிந்தித்து உண்மையான மார்க்கத்தை தேடி நீங்கள் வரணும்னு நான் துவா செஞ்சுக்கிறேன் அல்லாஹ் கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் பின்பற்றி வாழக்கூடிய சிறந்த முஃமின்களாக நம்மை அல்லாஹ் வாழச் செய்து சிறந்த காரியங்களில் நிலைநிறுத்தி நமது உயிரை கைப்பற்றுவானாக. அல்லாஹ் இந்த சகோதரியின் மீதும் அவரின் குடும்பத்தார் மீதும் அவரின் சந்ததியின் மீதும் சந்ததியின் வழித்தோன்றல்களின் மீதும் அதிகம் அதிகம் கருணை புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما. أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال واصعد في السماء، فاهجر الأوحال واصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا.